அப்புறம் மறக்க மறந்து போகிறோம், ரைட்?
ஐயா வரையில வானம் அடங்கு. தேவதையை கண்டேன் காதலில். மக்களே இங்க பாருங்கோ, மாட்டுக்கூட்டங்களை, மாட்டுக்கூட்டங்கள் நிக்குது பாத்தீங்களோ மக்களே. பசுமாடு பசுமாடு நிக்குது மக்களே, பாத்தீங்களோ.
இறங்கி வாங்க அப்படியா?
இங்க என் புருஷன் ரக்கி இருக்கிறார் இன்றைக்கு. என்னைய போய் எடுப்போம் வாங்க மக்களே. நல்லா இருக்குது என்னடா அது மேய. மக்களே பார்த்தீங்களோ மாடுகளை? மே அங்கே அதை ஒரு மாடுண்டு பார்க்குது இங்கே. நான் மே எங்கேயோ ரங்கி போயினமடா மக்களை. இங்கே பார்த்தீங்களோ மாடுகள், பசு மாடுகள் நிற்கிது. குட்டி மாடு இங்கே பாருங்க, அதில் பேபி மாடு ஒன்று நிற்கிது மக்களே. ஒரு வெள்ளை குட்டி ஒன்று நிற்கிறான் அங்கே. அங்கே பாருங்க மக்கள், அங்கே உங்களுக்கு பாயிண்ட் பண்ணுறேன்னு பாருங்கோ. அங்கே பாருங்க, அங்கங்கங்க பேபி பேபி மாட்டுக்குட்டி நிற்கிது. பேபி மாட்டுக்குட்டி இங்கே பாருங்கோ, அக்காச்சி வந்திருக்கிறேன். ஏய் பேபி மாட்டுக்குட்டிகளை இங்கே பாருங்கோ. உம்மே உம்மே. அந்த கண்டுக்குட்டி என்னைய பாக்குதடா. உம்மே உம்மே. இங்க பாருங்க, என் புருஷனும் இருந்து வீடியோ எடுக்கிறார் மக்களை. கனடா மாடு மேயுது, மாடுகள் கனடா மாடுகள் மேயுது. உம்மே உம்மே அங்கே பார்க்குதடா நான் உண்மை உண்மை என்ற பா. அங்கே அங்கே கண்டுக்குட்டி நிற்கிது மக்களே, பார்த்தீங்களோ? அங்கே பாருங்க, அங்கே.
அது வந்து பால் குடிக்குது அங்கே பற்றியா? அந்த சாய்க்கு அந்த அங்கே பால் குடிக்குது.
ஓ இங்கே பார்த்தீங்களா மக்களே, அந்த கண்டுக்குட்டி வந்து பால் குடிக்குதாம். இங்கே பாருங்க, கண்டு குடிக்குது. என்ன கண்டுக்குட்டி வந்து பால் குடிக்குதாங்க அந்த அம்மா உண்ட மடியில இருந்து. அங்கேயும் ஒரு ஆள் போறார் கண்டுக்குட்டி, பார்த்தீங்களா? அங்கங்க அவர் தான், அவர் தான் அந்த வெள்ளை கண்டுக்குட்டி. உம்மே அம்மே கனடா மாட்டுக்குட்டி, நீங்கள் அப்படியே ஆத்துவீங்களா? அம்மே அம்மே அண்டு. சொல்லுங்க வணக்கம் மக்களே, சொல்லுங்க ஹாய் வணக்கம் மக்களே, எப்படி சௌக்கியமா இருக்கீங்களா? நாங்கள் சௌக்கியமா இருக்கோம். என்னடி அம்மா இன்றைக்கு வெளி வெட்ட வீதியில் நிற்கிற கிச்சனுக்குள்ளே இல்லையே நினைப்பீங்களா? ஆ மக்களே, நாங்கள் இன்றைக்கு ஒரு இடத்துக்கு வந்திருக்கிறோம். அதுவும் என்ன நல்ல ஜெகஜோதியா ஜொலிச்சு கொண்டு நிற்கிறா அம்மா, மஞ்சள் சுடிதார் போட்டு ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்கீங்கன்னு கேட்பீங்க. ஃபங்க்ஷன் ஒன்றுமே இல்லை மக்களே, ஒரு சன்ஃப்ளவர் ஃபெஸ்டிவல், அதாவது சூரியகாந்தி ஃபெஸ்டிவல் இப்போ நடக்குது. அது வந்து ஆகஸ்ட் பத்தாம் தேதி மட்டும்தான். ஸோ பத்தாம் தேதிக்கு பிறகு அறுவடை பண்ணிடுவாங்க. ஸோ அதுக்கு தான் வந்திருக்கேன். அறுவடைக்கு முதலே அங்கே போய் அந்த சூரியகாந்தி தோட்டத்தை பார்ப்போம் மக்களை, உங்களை காட்டுறேன் வாங்க. மக்களே இங்கே பாருங்கோ, சூரியகாந்தி தோட்டம். இது சூரியகாந்தி தோட்டம் மக்களை. இங்கே பார்த்தீங்களோ, சூரியகாந்தி தோட்டத்துக்கு தான் மக்களை வந்திருக்கிறோம். இங்கே பாருங்கோ, இது டேவஸ் ஃபேமிலி ஃபார்ம்ஸ் மக்களே. இதுக்குத்தான் இன்றைக்கு வந்திருக்கிறோம், டேவஸ் ஃபேமிலி ஃபார்ம். இது வந்து ஒரு குடும்பமாக இதை வந்து நடத்தினோம் ஃபேமிலியாக.
Turn left, then the destination is on your right.
ஒரு சின்ன பையன் கா காட்டுறானுங்க பார்க் பண்ண வேணுமாண்டிங்க. சன்ஃப்ளவர் ஃபெஸ்டிவல் நடக்குது மக்களை, பார்த்தீங்களோ? இங்கே பாருங்க, சன்ஃப்ளவர் ஃபெஸ்டிவலும். ஐயோ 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 போட்டு குளுக்குதே. வெல்கம்மா வெல்கம்மா. இங்கே பாருங்க, இங்கே தான் பார்க் பண்ண வேணும் மக்களை. பார்த்து ஒரே கடாம் புடாம் கடாம் புடாமண்ட சத்தம் மக்களை. பார்க் பண்ண அது இந்த புல்லு புல்லு புல்லுக்குள்ளே கொண்டு வந்து பார்க் பண்ணுறது இவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னு பார்த்துக்கலாம் மக்களை. பாருங்க.
For service here um, is a itinerary basically for um for one of our activities.
Oh the okay
Yeah, it's uh, good for the whole family.
Okay, thank you.
okay thank you.
No problem, guys.
பத்து ஏஎம்லேருந்து பத்து முப்பது என்ன வித்தியாசம் இல்லை?
இது இப்போ பத்து மணி ஆச்சு தானே, தாண்டிட்டது. இப்போ கிட்ஸ் ஃபேஸ் பெயிண்டிங் இருக்குதாம் பத்து மணிலேருந்து மூன்று மணி வரையும்.
ம்.
நாங்கள் கிட்ஸா இல்லையே, நாங்கள் பெரிய கிழடுகள். பதினொன்று பதினொன்றையிலேருந்து பன்னெண்டு வரையும் இது கனடா இதா என்ன கொண்டு வாங்க பார்ப்போம். இங்கே தள்ளி வாங்க, வாகனம் வரும். மக்களை இங்கே பாருங்கோ, சூரியனுக்குள்ளால காந்தி பூக்களால் போகிறதுக்கு இங்கே கட்டி இருக்கணும். இங்கே பாருங்கோ, இதுக்குள்ளால போகிறேன் மக்களை. இங்கே பாருங்க, இதில் பெரிய சூரியகாந்தி சிம்பிள் சைன் ஒன்று போட்டிருக்கணும். அந்த சூரியகாந்தி இந்த சிம்பிள் சைன் இதில் நின்றும் ஃபோட்டோ எடுக்கலாம் மக்களை, வீடியோ எடுக்கலாம், ஃபோட்டோ எடுக்கலாம். இங்கே பார்த்தீங்களோ, இந்த சூரியகாந்தி வந்து நிமிர்ந்து நிற்கிது இங்கால பக்கம். இங்கே பாருங்க, தேன் குளவி, ஐயா கடிச்சிடும் போல். இங்கே பாருங்க, தேன் குளவி வந்து தேன் எடுக்குது. இங்கே பார்த்தீங்களோ பார்த்தீங்களோ மக்களை, தெரியுதோ? தேன் குளவி வந்து தேன் எடுக்குது. பா மக்களை இங்கே பாருங்க, சூரியகாந்தி வந்து சூரியன் உதிக்கிற பக்கமாக இப்போ நிமிர்ந்து நிற்கிறேன். பார்த்தீங்கண்டா தெரியும், கொஞ்சம் கொஞ்சமாக நிமிர்ந்து கொண்டு வரையினோம். இங்கே பாருங்க, சில சில சூரியனை பா சூரியகாந்தி பூக்களை பாருங்க மக்களை, நிமிர்ந்து கொண்டு வரையினோம். இப்போ தான் பார்த்துங்க, பார்த்துக்கொள்கிற மாதிரி இருக்குதா? இங்கே பாருங்க, நான் உங்களை சூம் பண்ணி காட்டுறேன் மக்களை. இங்கே பார்த்தீங்களோ, இப்போ தான் தலையை நிமித்தி காட்டி கொண்டு இருக்கேன் மக்களே. என்னைய பாருங்கோ, நான் போட்டிருக்கிற வேஷத்தை பாருங்க
ஆரம்பமே அமர்க்கலமா இருக்கு.
மக்களே. மஞ்ச காட்டு மைனா கொஞ்சி கொஞ்சி போனா. பார்த்தீங்களா மக்களை எப்படி இருக்கண்டு? மஞ்ச காட்டுக்குள்ள அவ காதல் சொல்லி போனா. மஞ்ச காட்டு. எப்படி மக்களை இந்த கெட்டப்பு? மஞ்சள் மேகம் இது மஞ்சள் மேகம், ஒரு பெண்ணாகி முன்னே செல்லும் செல்ல பூவே நான் உன்னை கண்டே நிலாயோ நிலாயோ உன் பேர் என்ன நிலையே. மஞ்சள் மேகம் இது மஞ்சள் மேகம், ஒரு பெண்ணாகி முன்னே செல்லும் பூவே நான் உன்னை. டாடி, அந்த விஜய் இந்த பாட்டு தெரியுமா? பைரவா இல்லையா? பைரவ இங்கே பாருங்க மக்களை, இந்த மனுஷன் ஃபாஸ்ட் ஃபாஸ்டாக நடந்து போகுது. பைரவா படத்தில் தளபதின்ற பாட்டு மக்களை அது. மஞ்சள் மேகம் இது மஞ்சள் மேகம், ஒரு பெண்ணாகி முன்னே. இங்கே இதில் ஃபோட்டோ எடுக்கல, இங்கே ஃப்ரேம் வச்சிருக்கீனா மக்களை. இங்கே பாருங்க, நல்லா அழகாக இருக்கல. இங்கே பாருங்க, இதுக்கெல்லாம் இங்கே மூஞ்சியே வைக்க வேணும் மக்களே. இதுக்கெல்லாம் மூன்று வேட்டை மூஞ்சியே வச்சு பூ போல் எடுக்க வேணும். இங்கால பார்த்தீங்களா மக்களுக்கு எல்லாம் பத்தையோ. இங்கால இந்த மனுஷன் ஃபாஸ்ட்டாக நடந்து போய் கொண்டிருக்குது. இங்கால சூரியன் வந்து ஒளிஞ்சு நிற்கிறாரு. என்ன சூரியன், சூரியாந்தி பூக்கள் வந்து ஒளிஞ்சு நிற்கிதுங்க பாருங்க மக்களே. அங்கால தான் ஊறிப்பட்டது, நல்லா உயரமாக இருக்குது. ஓ, இன்னும் அங்கால இருக்குது மக்களே, பார்த்தீங்களா? அப்படியே போவோம் மக்களே.
இந்த மனுஷன் வேலைக்கு வரட்டுக்கு மாம் நான் அசைகிறேன். இங்காலையும் பாருங்க மக்களை, ஆஹா என்ன அழகாக இருக்குது பார்த்தீங்களா மக்களை. இங்காலையும் சூரியகாந்தி.
இதை பார்த்தீங்களா மக்களே, முக்கியமான விஷயம் ஒன்று வச்சிருக்கிறாங்க. அதாவது யாருக்காவது அவசரமாக பிஸ் அடிக்க வேணுமென்னு சொன்னால் இதுக்குள்ளே போய் டப்புண்டு அடிச்சுட்டு வந்துடலாம். போன முறை இந்த மனுஷன் சர்ச்சுக்கு போன போது மக்களே பத்தைக்குள்ளே தான் போய் பிஸ் அடிச்சிச்சது. யாரோ சொல்லிட்டாங்களாக்கும், அதனால் இந்த ஆள் இன்றைக்கும் வருதுன்னு சொல்லி வச்சு இந்த ஆளுக்காண்டியே முக்கியமாக வச்சிருக்கிறாங்களோ தெரியலை. பார்த்தீங்களா எவ்வளவு நல்லவங்களாக இருக்கிறாங்களண்டு இந்த சூரியகாந்தி தோட்டத்து ஓனர்.
உன்கிட்ட எதுவும் பிரச்சனை பண்ணனா நானு?
இங்கே இதுக்குள்ள சின்ன அனிமல்ஸ் மாதிரி வச்சுக்காங்க. இந்த மனுஷன் ரெண்டு வீடியோ எடுக்குது. பார்த்தீங்களா மக்களை, என்ன அழகாக இருக்குன்னு. இங்காலையும் சோஃபா வச்சுக்கிறாங்களே, இருந்து கப்புள்ஸாக எடுக்கலாம், சிங்கிளாயும் எடுக்கலாம், ஃபேமிலியாயும் வீடியோ ஃபோட்டோ எடுக்கலாம். பார்த்தீங்களா சோஃபா இங்கேயும் இருக்குது. இங்காலையும் நல்லா அழகாக இருக்குது. என்ன இங்கே வந்து ஊறிப்பட்டது என்னடா, கிட்ட கிட்ட கொத்து கொத்தாக இருக்குது என்னடா, இது அழகாக இருக்குது.
அது சரி, ஒரே இடத்துல நின்று இவ்வளோ தேசத்துல ஏன் ஒரே இடத்துல நின்று எடுக்கிறீங்க?
என்னது
வீடியோ என்ன ரெண்டு மணி நேரம் போட போறீங்க? இல்லை கேட்குறேன், ஒரே இடத்துல நிற்காங்க, எவ்வளோ தேசம் இருக்கு.
இல்லை, இங்கே பார்த்தீங்களா மக்களை, நாய்க்குட்டியும் வந்து நிற்கிறாரு. இங்கே பாருங்க மக்களை, நான் உங்களை காட்டுறீங்க பாருங்க. பார்த்தீங்களா? அது என்ன ஏதோ அறுவடை செய்து வைக்கணும் என்ன அங்காலையும் போவோம்மா. ஏன் இதுலையும் எடுக்க போகிறீங்களா?
இது இல்லை, நான் எடுக்க போகிறேன்.
ஆ
சூரியனை நோக்கி போய்கொண்டே இருக்கும் அது மூஞ்ச.
மக்களே, என்ன மனுஷன் சொல்கிறத காமெடியை கேட்டீங்களா? எனக்கு சிரிப்பு சிரிப்பாக வருது. அதுதான் உண்மை மக்களே. சூரியன் நோக்கி சூரியன் மூஞ்ச போய் கொண்டு இருக்குமா. அவங்க பாருங்க, சூரியனை நோக்கித்தான் அதுண்ட மூஞ்சிய சூரியகாந்தின்ற மூஞ்சியல் போய் கொண்டு இருக்குது. அதுக்குத்தான் பேர் சூரியகாந்தி என்று பேரிட்டவையாம்.
என்னடி அம்மா சூரியகாந்தி தோட்டத்துக்கு பார்க்க வந்த இடத்துல ஏதாவது படத்துக்கு டூயட் சாங்குக்கு ஆட போறியாண்டு நினைக்கிறீங்களா மக்களே? அப்படி ஒன்றும் இல்லை, என்னுடைய காய்ச்சட்டைக்குள்ளே போடுறதுக்கு தான், வேற ஒன்றும் இல்லை.
பேர் செத்துட்டு கேப் விடாம போங்க. வரேன் போறவங்க எக்மோர் சுத்தி போட்டோம். வழிய அவங்கடி பீத்து சிரிக்கலாம்.
எந்த புருஷன் மக்களை எங்கேயாவது கூட்டி கொண்டு போனால் அவட்ட டிக்டாக்குக்கு அப்படி எடடி இப்படி எடி எடி எடடி என்று என்னைய தொல்லாப்படுத்துவார்.
அது மாதிரி காணும்.
இப்போ பாருங்கோ நான் அவரை எப்படி
ம் ம்
வீடியோ நான் இவ்வளோ நேரம் எடுத்த நீங்கள்
தொல்லாப்படுத்துகிறேன்னு. அவருக்கு இது தேவை தான்.
ஓகே, இந்த பக்கமாக திருப்புங்க. அப்போ மற்ற பக்கமாக அப்போது எடுத்த நீங்கள் மற்ற பக்கம் திருப்புங்க.
உங்களோட பக்கம் திருப்பு இப்படியோ?
இல்லை அந்த டிக்டாக்குக்கு போடுவியா மக்கள். இங்கே பாருங்க, யாரோ ஹாப்பி ஃபேஸு கீறி இருக்கணும் செய்திருக்கணும் பாருங்க. பூவில் சூரியன் சிரிக்குது. ஆனால்
சூரியனை ரெண்டு துண்டு செஞ்சு கண்ணில் கொண்டவள்.
சூரியன் முடியலை எல்லாத்தையும் வார மக்கள் எல்லாம் பிடுங்கி எடுத்துட்டீனம் சூரியன் பாவம். ஆனால் மொட்டையானுண்டாலும் சொட்டையானுண்டாலும் சூரியகாந்தி சிரித்து கொண்டு தான் நிற்கிறாள். பார்த்தீங்களோ மக்கள்? இங்கே பாருங்க, இது என்னன்னு தெரியல. இது என்ன என்ன நெல்லா? நெ பார்த்தா நெல் மாதிரி இருக்குது மக்கள். இங்கே பாருங்க, காஞ்சி போயிருக்குது. என்ன இது என்ன செடி என்று சொல்லுங்க மக்களே. காஞ்சி போயிருக்குது. அறுவடை செய்ய போயினமா தெரியல. இங்கே பாருங்க, ஓட்ஸோ தெரியல. இது ஓட்ஸா மக்களே? பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இங்கே வெள்ளைக்காரர் சாப்பிட்ற ஓட்ஸோ தெரியலை. பாருங்கோ, இங்கே பார்த்தீங்களா? இங்கால சூரியகாந்தி தோட்டம் மக்களை. இங்கால வந்து இந்த இப்படி காஞ்சி போன ஒரு செடிகள் வளர்ந்துருக்கு. என் புருஷன் அங்கே நிற்கிது மக்களே.
என்னடி கண்ணு, உனக்கு பியானோவெல்லாம் வாசிக்க தெரியுமா? பாட்டு ஒன்று எடுத்து விட போறியாண்டி நினைப்பீங்க மக்களே. அப்படி ஒன்றும் இல்லை, சும்மா காணொளிக்கு பீத்திக்கிறதுக்கு தான், சரியா? வேறொன்றும் இல்லை.
ஓகே, படம் உனக்கவா?
ம் ஃபோட்டோ.
ரெண்டும் நல்ல சாடிக்கேற்ற மூடிகள் தானண்டு உங்களோட மைண்டில் இணைப்பீங்க. அந்த இணைப்பு இங்கே எனக்கும் கேட்குது. பாருங்கள் எப்படி பண்ணுறோமண்டெல்லாம். இதை நீங்கள் பார்த்தே ஆகணும். நாங்கள் பண்ணுற அட்டூழியமெல்லாம் என்னென்னலாம் பண்ணுறோமண்டு பாருங்கள்.
நம்ம தொழிலா? ஆமா, உங்க தொழில் என்ன?
நாங்களும் உன்ன மாதிரி களவாணி பசங்க தான்யா.
மக்களை இங்கே பாருங்கோ, இங்கால எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. எந்தெல்லாம் பெரிய ஏக்கர் நிலமண்டு பார்த்தீங்களா மக்களே? இங்கே பாருங்க, இது பார்த்தீங்களோ? காலை என் புருஷன் நிற்கிது மக்களே. இங்கே பார்த்தீங்களோ எந்தெல்லாம் பெரிய ஏக்கர். இது எத்தனை ஏக்கர்டா வரும்?
ஊரு போட்டார்.
அதில் போட்டிருந்தவங்க நான் மறந்துட்டேன், அவங்கள்ட இணையதளத்தில் இருக்குது.
இந்த சூரியகாந்தி தோட்டத்து ஓனர் வந்து நாலு தலைமுறையை பார்த்துட்டாங்க. மூன்று கிலோமீட்டர் வரையும் நடக்க வேணும். யோசிச்சு பாருங்கள் எந்தெல்லாம் பெரிய ஏக்கராக இருக்குமெண்டு.
ஓட்ஸ் அண்ட் இணைக்கிறேன். இங்கே பாருங்க மக்களை, இதை பிச்சை எடுக்கிறேன். இங்கே பாருங்க, இதுக்குள்ளே ஏதோ இருக்குண்டே இந்த ஹஸ்பண்டு சொல்லிச்சுது. இதை சாப்பிட்டு பார்க்குறேன் மக்களை. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க மக்களே, அதை சாப்பிட்டு பார்க்க போகிறோம்டா. ம் ஏதோ நெல் மா மாதிரி உள்ளுக்குள்ளே இருக்குது மக்களை, சாப்பிடும் போதும். என்னன்னு தெரியலை. இங்கே வாங்க மக்களை, இங்கே
இதை நான் கூகுளில் போய் சர்ச் பண்ணி பார்த்த மக்களை, இது வந்து வைல்டு ஓட்ஸ்ன்ட்டு இருக்குது. அதாவது காட்டு ஓட்ஸு அதான் இது.
நெல் மாதிரி இருக்குது பார்க்க. எனக்கு ஓட்ஸ் அண்ட் இணைக்கிறேன் மக்களை. இங்கே பாருங்கோ, இங்கே பாருங்க, ஒரு குட்டி உண்டு இங்கே.
உங்களுக்கு தெரியுதா? செட்டை கட்டி பூக்களே சுற்றி வர பார்க்குதே. அங்கே என்ன புருஷங்காரன் போகிறான்னு நான் பின்னால் போகிறேன், நீ முன்னால் போடி வரேன். இங்கே பாருங்க, என்ன புருஷன் ஃபாஸ்ட்டாக நடக்குது, நான் ஸ்லோவாக நடக்கிறேன். இங்கே பார்த்தீங்களா, அங்கே இருக்குது அந்த மெயின் என்ட்ரன்ஸ், அங்கே இருக்குது மக்களே.
எனக்கு இதை பார்த்துட்டு வீட்டை போக மனசே வரையில மக்களே. அப்படி கொள்ளை அழகாக கொட்டி கிடக்குது பாருங்கள்.
இங்கே பாருங்க மக்களை, சுத்த வர. ஆகாய சூரியனை ஒட்டை செடியில் கட்டியவர், ஆகாய சூரியனை ஒட்டை செடியில் கட்டியவர், இந்தாடும் மின்மீனை கட்டி ஒட்டியவள் இவள் தானே. மக்களை இங்கே பாருங்க, இதுக்குள்ள ஒரு சின்ன சூரியாந்தி பூத்திருக்குது பார்த்தீங்களா? இதுக்குள்ள இங்கே பாருங்க,
இந்த எக்ஸஸ் அழகு எங்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கலாமா? இது
ம், ஆட்டோல தான்.
அத்தானோட இத்தான் பெரிய வண்டி காத்து வாங்கிட்டு போகுது. நீங்க ஆட்டோல போக போறேன்னு சொல்றீங்களே.
இல்லப்பா.
இது பழைய ரொலி ஒன்று. இங்கே பாருங்க மக்களே, ஒரு ரொலி ரொலி ஒன்று நிற்கிது. ரொலியில் போய் ஏறி இந்த எடுக்கப்பா. மக்களை இங்கே பாருங்க, இந்த ஆள் என்ன அட்டகாசமெல்லாம் பண்ணுது. இந்த பழைய இந்த ஆக்கள் எல்லாம் பார்த்து சிரிக்குது. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, என்ன கூத்தெல்லாம் காட்டுது என்னம்மா மனுஷன்.
ரொம்ப பயங்கரமான ஆளா இருப்பாரோ? ம்.
இங்கே பாருங்க, திரும்பி போய் உள்ளுக்குள்ளே இருக்குது. இங்கே பாருங்க மக்களை, ஆ ஸ்டக் ஆகிட்டது. I think got stuck daddy, leave it. இங்கே பாருங்க மக்களே, இதில் ஒரு ட்ரக்கு மாதிரி இருக்குது. அதுலேயும் ரெண்டு ஃபோட்டோ ஃப்ரேம் போல் வச்சுருக்கேன் நான் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு, வீடியோ எடுக்கலாம். இங்கே பாருங்க, இந்த காஞ்சி போன இது ஒரு த தானியம் தான் மக்களே. என்ன தானியம்னு தெரியல எனக்கு, பார்த்தா ஓட்ஸ் மாதிரி தெரியுது. அதுக்குள்ளேயும் சூரியாந்தி பூவால் பூத்து இருக்குது பார்த்தீங்களோ? இங்கே பாருங்க, சூரியாந்தி பூக்கள் கொஞ்சம் இருக்குது மக்களை. இங்கே பார்த்தீங்களோ, இது வந்து ஒரு கோல்ஃப் மாதிரி நல்லா போல் இருக்குது மக்களை. அந்த கோல்ஃப் அந்த போல் எடுத்து கொண்டு வந்த மக்களை, இதால் அந்த ஸ்டிக் இருக்குது, அதால் அடிக்க வேணும். இங்கே பாருங்க, புட் இன் the pedals இருக்குது. அவர் வந்து போல் அடிக்க போகிறாராக்கும், கையில் வச்சுக்கிறாரு.
இதில் சேர்கள் இருக்குது, சனங்க ரிலாக்ஸாக இருக்கிறதுக்கு. இப்போ மெயின் என்ட்ரன்ஸுக்கு வந்துட்டோம் மக்களே. இங்கே பாருங்க, கார் பார்க்கிங் எல்லாம் தெரியுது தானே, காரெல்லாம் நிக் நிறுத்தி விட்டுருக்கீங்க. இதுக்குள்ள பார்த்தீங்கன்னா மக்களே தெரியும். இங்கே பாருங்கள், இவையில் வந்து இந்த அறுவடை செய்கிற இயந்திரங்கள் எல்லாம் வச்சிருக்கணும். மக்களே, இன்றைக்கி சரியான வெயிலாக இருக்குது.
என்ன வெயில் தான், கூலிங் கிளாஸ் போடலைன்னா ரெண்டு கண்ணு அவஞ்சு போகும் போல இருக்க.
நான் தொப்பியை மறந்து விட்டுட்டு வந்துட்டேன். இந்த தாவணியால் தான் போட்டு மூடி இருக்கிறேன் என் மண்டையை. இங்கே பாருங்க மக்களே, இந்த ஓனர்ஸு நான் இந்த இயந்திரங்கள் வைக்கிறதுக்கு வேண்ட ஒரு இது மாதிரி கூடாரத்துக்குள்ளே போட்டு கட்டி அதுக்குள்ளே வச்சிருக்கேன் நம்ம அவங்க இயந்திரத்தை. பார்த்தீங்களா? இங்கே பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, ஒரு கூடாரம் போல் கட்டி அதுக்குள்ளே வேண்ட அறுவடை செய்கிற இயந்திரங்கள் எல்லாத்தையும் அதுக்குள்ளே வச்சிருக்கிறோம். இப்போ டிராக்டர் நிற்கிது பார்த்தீங்களா? டிராக்டர் நிற்கிது. அதானக்கும் ஹவுஸ் ஓனருண்ட வீடாக்கும். இந்த இந்த ப்ராப்பர்ட்டி, இந்த ஃபார்முண்ட ப்ராப்பர்ட்டி அவங்கண்ட ஓனருண்ட வீடு அதாக தான் இருக்க வேணும். இதுலேயும் ஒரு வீடு, அதுலேயும் ஒரு வீடு. இது ஃபேமிலியாக இந்த ஃபார்மை ரன்னிங் பண்ணி நம்ம மக்களே. அதில் எழுதிக்கு ஹேவஸ் ஃபீட் அண்ட் ஃபார்ம் சப்ளை என்று இருக்குது. இந்த பிள்ளைகள் வந்து அந்த ஃபார்ம் ஓனருண்ட பேர பிள்ளைகளாக இருக்க வேணும், இல்லாட்டி பிள்ளைகளாக இருக்கலாம். பார்த்தீங்களா? அதில் வாலண்டியர்ஸாக வேலை செய்கிறவே போயினோம். அதில் எல்லாம் பார்த்துட்டு கொஞ்சம் பேர் போயினோம். புழுதி பறக்குது மக்களே. இந்த வீட்டுக்கு பார்த்தீங்களா மக்களே, இந்த ஹவுஸ் ஓனர் வந்து பெல்கனி மாதிரிலாம் கட்டி இருக்கிற நல்ல அழகான வியூஸ் இருக்குது. அதில் சூர்யாந்தி ஷர்ட்டுன்னு தொங்குது. பேசாமல் அந்த ஷர்ட்டை நான் எடுத்து போட்டு கொண்டு போகலாம் போல்.
ஓகே, இங்கே பார்த்தீங்களா மக்களை, இது வந்து இந்த ஆர்கானிக் பாடிங்ஸ் சோயில் மண்ணுகள் அதுகள் விற்கணும். இங்கே பார்த்தீங்களா, நான் போட்டு இருக்கணும், அதில் விற்கணும். இதில் வந்து இவைகள் ரிலாக்ஸாக இருந்து சாப்பிடணும். இங்கே பாருங்க, இவைண்ட வீட்டை எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. இது வந்து ஒரு சின்ன கார்டன் சென்டர் மாதிரி வச்சுக்கணும். இங்கே பாருங்க, இதை பார்க்கறதுக்கு தெரியும். இங்கே பாருங்க, பச்சை மிளகா வச்சிருக்கணும். இங்கே பாருங்க, இதில் சின்ன தக்காளி பழம் இருக்குது, சேரி டொமேட்டோஸ், இதுவும் பச்சை மிளகா. இது வந்து குடமிளகாய். இங்கே பாருங்க, இதில் ஒரு பூவல் இருக்குது. இது சேலுக்கு போட்டிருக்கணும். பாருங்க, இந்த அழகான பூக்களை இவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்த்தீங்களா மக்களை? பார்த்தீங்களா, அங்கே சூரியாந்தி வச்சு வைக்கணும். இங்கே நல்ல அழகான பூ ஒன்று இருக்குது. பார்த்தீங்களா மக்களே, அவ்வளோ அழகாக இருக்குன்னீங்க. இங்கே பார்த்தீங்களா, இதுக்குள்ள ஒரு கூடாரம் ஒன்று அடித்து இங்கே பாருங்க, எங்கால் பக்கம் பூக்கள் விற்கணும். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இந்த கல்லுகள் எல்லாம் விற்கணும். இங்கே மேப்பிள் சிரப் விற்கணும். இங்கே வாதான் கேஷியர் மனுஷியாக்கும். இங்கே பாருங்க, bundle of three, bundle of three வந்து பன்னெண்டு டாலர்ஸ் ஆகும் மக்களே. இந்த பூ இங்கே பாருங்க, என்ன வடிவாக கட்டி வச்சுக்கணுமெண்டு. இது வந்து லார்ஜ் சைஸு பொக்கே. இது வந்து டுவெண்ட்டி டாலர்ஸ்க்கு விற்கணும் ஈச். இல்லை வாசம் வீசுது மக்களை, இதுக்குள்ள இருக்க ம் பூக்களின் வாசம் வீசுகின்றது. பார்த்தீங்களா மக்களே, நல்லா இருக்குன்றீங்க. ம் நல்லா கம கமண்டு நல்ல வாசம் மக்களே. இது வந்து அஞ்சு டாலர்ஸா மக்களே. இங்கே பார்த்தீங்களா விலையா, அஞ்சு டாலர்ஸுக்கு விற்கணும். இதானாக்கும் வாசம் என்று நினைக்கிறேன். ஹாய் மக்களே, இங்கே பார்த்தீங்களா பூக்கள் நல்லா அழகாக இருக்குல்ல. இது வந்து வெளியிடம் பாருங்கள், எக்ஸிட் பண்ணுறதுக்கு. இங்கே இது இந்த சின்ன பூவெல்லாம் விற்கணும், பூக்கண்டுகள் பார்த்தீங்களோ. ஐவி ஃப்ளவர். இது வந்து இந்த ஐவி இது வந்து என் வீட்டே இருக்குது மக்களே. இது பாருங்க, புதினா என்ன கொத்தமல்லியில் இதெல்லாம் ஹெர்பல்ஸ் பிளான்ட்ஸு பார்த்தீங்களா? இங்காலையும் இருக்குது மொட்டுகள் வச்ச மாதிரி. இதெல்லாம் விற்பனைக்கு போட்டிருக்கேன் நான் மொட்டுகளோட. பாருங்க, கற்றாழை இருக்குது பாருங்க. இதெல்லாம் விற்கணும் இந்த சைன் போட்டுகள் கார்டனில் கொண்டு போய் வைக்கிறதுக்கு டென் டாலர்ஸ். பாருங்க மக்களை, இந்த பூ என்ன அழகாக இருக்குன்னு பார்த்தீங்களா? அதில் ஐஸ்கிரீம் விற்கணும் மக்களே, ஐஸ்கிரீம் குடிக்கணும் போல இருக்கு. இங்கே பாருங்க இந்த சூரியாந்தியா ஹாய். இங்கே பாருங்க, இதை பாருங்க மக்களே, என்ன கொத்து பூ உண்டு என்ன அழகாக இருக்குன்னு பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, நல்லா கொத்து பூ. இங்கால மக்கள் ரிலாக்ஸ் ஆனண்டு ஐஸ்கிரீம்கள் வண்டி சாப்பிடினோம் மீனம். இதுக்குள்ளேயும் மேலே வண்டி இருக்குது மக்கள், என்னென்னு தெரியல.
Oh, Mia. Oh, come on. You've got ice cream in your hair now, girl.
பார்த்தீங்களா மக்களே? Can you guess whose fur this is? இது வந்து நரியுண்டையாண்டு நினைக்கிறேன் மக்களே. இது இந்த ஃபரு. இது வந்து ஆட்டுண்ட கருப்பு ஆடு. இது வந்து எந்த மிருகமண்டு தெரியல. இது வந்து குதிரையண்டையா இருக்க வேணும். இவங்க
இதில் பார்த்தீங்கன்னா மக்களே லிப்பர்ட் கெக்கோ இருக்குது. இதை வந்து தமிழில் சிறுத்தை பள்ளி என்று சொல்லுவினம். இவனை பார்த்தீங்களா அப்படி ஹாயாக தூங்குறானுண்டு அந்த மாதிரி தூங்குறான், கொடுத்து வச்சு வச்சு. இதில் பார்த்தீங்கன்னா பச்சோந்தி படுத்திருக்கிறாங்க பாருங்க. அந்த பச்சை லேக்கில் நல்ல பச்சை பச்சையாக இருக்கிறான் பார்த்தீங்களோ? இல்லாட்டி ஒளிஞ்சி இருக்கிறான்னாக்க மென்னியா கண்டுட்டீங்க பாருங்க. அதுவும் இந்த சின்ன தாவரத்துக்குள்ளே ஒளிஞ்சிருக்கிறான் கல்லன். இங்கே தெரியுதோ பாருங்க, அவன்ட வால் தெரியுது. இதில் பார்த்தீங்கன்னா மக்களே சிவப்பு தங்கக்காடு என்று இருக்குது. ஆனால் இந்த பறவையை பார்த்தா சிவப்பு மாதிரியா தெரியுது, ஏதோ ஒரு கலரில். ஆனால் அதுக்கு போயும் போயும் ரெட் கோல்டன் ஃபேஷன்ஸ் என்று அதுக்கு பேரை வச்சுக்கிறாங்க.
இங்கே இப்போ தவளை படுத்திருக்குது மக்களே. பாருங்க தவளை, ஆப்பிரிக்கன் புல்ஃப்ராக். இங்கே முட்டை இருக்குது, எக்ஸு.
இதுன்ற பேர் வந்து கார்கோயில் கெக்கோஸ் என்று இருக்குது. கூகுளில் போய் பார்த்துட்டு மக்களே கார்கோயில் கெக்கோஸ் என்று எனக்கு காதில் கேட்டுச்சுது.
இங்கே பாரு,
கார் ஆயில் கக்கூஸ் என்று கேட்டுச்சுங்க.
அப்படி துப்பிட்டு கிளம்ப பாரு.
இதில் டிராகன் என்றது இருக்குதான். இதை பார்த்தால் ஓநாய், ஆனால் இதை பார்த்தால் டிராகன் மாதிரியாக இருக்குது. இந்த ஆளை பாருங்க, இவர் வந்து கையில் ஆந்தை வச்சிருக்கிறாரு.
பாருங்க, டேர்டல் நிற்கிது. டேர்டல் இதுகளுக்கு சாப்பாடெல்லாம் வச்சுக்கணும். பார்த்தீங்களா மக்களே?
இதில் பார்த்தீங்கன்னா மக்களே, வாத்து குஞ்சுகள் நிற்கிது பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்கு மஞ்சள் நிறத்தில். அஞ்சு பேர் இருக்கினம் அதில் வாத்து குஞ்சுகள். அதை பிடிச்சி வீட்டை கொண்டு போகணும் போல இருந்துச்சு எனக்கு.
என்ன ஆமை பீவர் நிற்கிறாரு. கனடாவோட அனிமல் பீவர். இப்போ வெளியேறுற மக்களை, போவோம் வாங்க. இப்போ போகிறேன் மக்களை. நான் மக்களை அவ்வளோ தான். ஆ மக்களை இங்கே பாருங்க, சனமெல்லாம் வருதுகள் போகுதுகள். மக்களை அவ்வளோ தான். இந்த ஃபோனுண்ட ஸ்டோரேஜும் ஃபுல்லாகுது மக்களே. நான் இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்கிறேன். இன்னும் ஒரு காணொலியில் நான் உங்களை சீக்கிரம் சந்திச்சு கொள்கிறேன். அது வரைக்கும் இந்த காணொலியை பார்த்ததுக்கு மிக்க நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Okay, bye. Thanks for வாட்சிங் my video. Bye bye.